வணக்கம். இன்றைக்கி மாத்தூர் எம்எம்டிஏ சின்னமாத்தூர் பகுதியில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் வந்து தொடர்ச்சியாக வந்து நான்கு வாரங்களாக மாத்தூர் பகுதியில் பத்தொம்பதாவது வார்டில் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி அது ஒரு பகுதியாக சின்னமாத்தூர்ன்ற பகுதியில் நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் வந்து நடத்திகிட்ருக்கோம். தமிழக வெற்றி கழகம் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக மாவட்ட தலைவர் அண்ணன் ஜி பாலமுருகன் அவர்களின் அறிவுறுத்தல்படி மற்றும் பகுதி தலைவர் மாதாவரம் விஜய் இளங்கோ அவர்களின் வழிகாட்டுதல்படி இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து தொடர்ச்சியாக ஞாயிறு ச சனி, அதாவது இந்த வாரத்தில் ரெண்டு முறை வந்து எங்கள் கழக தோழர்களும் நிர்வாகிகளும் தொடர்ச்சியாக இதில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து மக்களுடைய வரவேற்பில் நாங்கள் வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்குது. எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு நோட்டீஸ் பிட்டு எதுவும் போடாமல் மக்களே முன்வந்து அவங்களே வந்து தவெகவில் இணையிறது வந்து எங்களுக்கு வந்து மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்குது.